Thanigai Rajaram சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனை, அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது நீங்கள் உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு வீட்டு மனைகளாக நம்ம போட்டுட்ருக்கோங்க. இன்றைக்கி பொன்னேரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ராஜாராம் பொன்னேரியா? என்ன ராஜாராம், லாங் ராஜாராம். ஆமாம் சார், லாங்கு தான். ஆனால் ஒரு டைமில் நம்ம லாங்குன்னு தானே சார் செங்கல்பட்டை மிஸ் பண்ணோம், லாங்குன்னு தானே சார் ஈசிஆரை மிஸ் பண்ணோம், லாங்குன்னு நினச்சி தானே சார் ஓஎம்ஆரை மிஸ் பண்ணோம். அங்கே என்ன க்ரோத் இருக்குன்றதை நம்ம யாருமே ஆராயலை. எனக்கு லாங்கு, நான் இருக்கிறது கொளத்தூரில் இருக்கேன், பெரம்பூரில் இருக்கேன், வில்லிவாக்கத்தில் இருக்கேன், எனக்கு லாங்கு. கண்டிப்பாக லாங்குன்னு பார்க்காதீங்க சார். இப்போ பொன்னேரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டிங்க, அதாவது 900 ஏக்கரில் 1000 கோடி ரூபா ப்ராஜெக்ட் ஒன்று நம்ம நடந்துகிட்ருக்கு. அதோட வீடியோ தான் உங்களுக்காக தான், நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக தான், நம்மளுடைய சொந்தங்களுக்காக தான் நான் மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்குள்ளேயே உள்ளே போய் உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி பாருங்கள், மேனுஃபேக்சர் கம்பெனியாக இருக்கட்டும், உங்களுக்கு ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு தொழில் வாய்ப்பு, அதாவது ஒரு தொழில் வாய்ப்பு தான் ஒரு நகரத்தையே கட்டமைப்போம். அதாவது மக்கள் தொகையை நிர்ணயிக்கிறது அங்கே இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்பு தான். இப்போ அந்த வாய்ப்பு தானே இப்போ நமக்கு வந்து கிடைக்க போகுது பொன்னேரியில். அப்போ பொன்னேரியில் தானே இனிமேல் வரக்கூடிய காலங்களில் எல்லாருமே ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கட்டும், ஒரு லேண்டாக இருக்கட்டும் தேடுவாங்க. அப்போ தான் அது மாதிரி தானேங்க. அதை வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா பொன்னேரி சர்க்கிளில் அதிகமான லேஅவுட்ஸை நாங்கள் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராஜாராம் நீங்கள் அதிகமாக வந்து பொன்னேரியை பற்றி தான் போட்டிருக்கீங்கன்னு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜின்ஸும் மகேந்திரா வேர்ல்டு சிட்டியும் சேர்ந்து பண்ணுறனால தான் 900 ஏக்கருங்க. அதாவது 900 ஏக்கரில் 1000 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுங்க. கண்டிப்பாக இந்த நியூஸை எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தெரிவிங்க. இப்போ நான் உங்களுக்கு வீட்டு மனையை நோக்கி போகலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீட்டு மனை தாங்க பொன்னேரி டு Pazhaverkadu செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனைங்க. 10 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து வசதிங்க. அதாவது நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு, எம்எம்டிலேருந்து எல்லா ஏரியாக்கள்லேருந்து வரக்கூடிய காஞ்சிபுரம், திருவான்மியூர்லேருந்து நிறைய பஸ்ஸுகள் வருது. ஏன்னா Pazhaverkadu நம்ம சைட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் பீச் போட்டிங் லைட் ஹவுஸ்லாம் இருக்குது. அந்த பீச் போட்டிங் லைட் ஹவுஸ் ஐலாண்ட்ஸ்க்கு போகக்கூடிய ஒரே ஸ்டேட் ஹைவே இந்த ரோடு தாங்க. இந்த ரோட்டில் ஒரு வீட்டு மனை கிடச்சா சும்மா இருக்கலாமாங்க? அதுவும் 4,50,000 ரூபாய். 1 மந்தில் பேமெண்ட் பண்ணுறீங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈஸி, இது எல்லாமே நாங்கள் ஃப்ரீ பண்ணி கொடுத்து 4,50,000 ரூபா மட்டும் நீங்கள் கொடுத்தா போதுங்க. இந்த ஆன் ரோட் ப்ராஜெக்டை உங்களுக்காக நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இல்லை ராஜாராம் என்கிட்ட பாதி அமௌண்ட் இருக்குது, கட்டுங்க. பாதி அமௌண்ட்டு கட்டி பத்திரப்பதிவு ஃப்ரீயாக பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை 1 இயர் இஎம்ஐ ஸ்கீமில், அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இஎம்ஐ ஸ்கீமில் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அப்போ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை நம்ம இப்போ உடனே எழுதி வைக்கணும் இல்லைங்க, இல்லை சேவ் பண்ணி வைக்கணும் இல்லைங்க.
இல்லை உடனே கால் பண்ணணும்ல, உடனே கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பிக் பண்ணுவாங்க, உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு on road bus route, tourismplace area நியர்பையில் ஒரு வீட்டு மனை நீங்கள் வாங்கணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும், மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு அருமையான வீட்டு மனையை இன்றைக்கி இந்த ரேட்டில் கொடுக்குறோம். நாளை நன்றி, வணக்கம்.